போஷிப்பவன் ஒருவன் இருக்கணும், அவன் அன்போடையும் அருளோடையும் அதை பாதுகாக்கின்றான். இந்த வாழ்க்கையை பிறகு இன்னொரு வாழ்க்கை ஒன்று இருக்கணும், அதில் விசாரணை இருக்கணும், அதுக்கு அவன்தான் தலைவனாக விசாரிப்பவனாக இருக்கணும். எனவே அந்த அல்லாஹ்வைத்தான் வணங்கணும், அவனிடம்தான் உதவி தேடணும். எனவே அவனே எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று மனிதனே தான் சொல்றான். quran என்ன சொல்லுகின்ற, அல்லாஹ் என்ன சொல்லுவார் என்று, நான் உங்களுக்கு quran ஐ திணிக்கல்ல, நான் சொல்றது நீங்க அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும் என்று உங்களோட பகுத்தறிவு ஒரு பக்கத்துக்கு வச்சு போட்டு ஏற்றுக்கொள்ளணும் நான் சொல்ல வரல. இது உங்களுடைய குரல். மனுஷன் நேர்மையாக ஒரு மனிதன் சிந்தித்தா, நேர்மையாக ஒரு மனிதன் பார்த்தால் அவனோட குரல் இப்படித்தான் அமையும் என்றுதான் quran இங்கு சொல்லும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்றதன் ஊடாக. எனவேதான் அடுத்த சூறாலவார் சூரத்துல் பக்கராலவார ஹுதல் லில் முத்தகீன் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன், அந்த வேத நூல் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, தக்குவா உள்ளவர்களுக்கு அது நேர் வழியாக அமையும் என்ற இந்த வசனம், தக்குவா உள்ளவர்களுக்கு அது நேர் வழியாக அமையும் என்ற வசனம் நேர் வழியை கேட்டதுக்கு முதலாவது சூறால இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் நேரான பாதையை எங்களுக்கு காட்டுவாயாக என்று கேட்டதுக்கு விளைவாக அல்லாஹ் தஆலா quran ஐயே நேர் வழியாக கொடுக்கிறான். தாலிகல் கிதாபு, இந்த வேத நூல், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, தக்குவா உள்ளவர்களுக்கு வழிகாட்டியாகும். இங்க தக்குவா உள்ளவர்கள் யாரு? தக்குவா உள்ளவருக்கு நேர் வழிகாட்டின தக்குவா உள்ளவர்கள் யாரு? இந்த சூரா சொல்ற மாதிரி சிந்தித்து வந்தவர்கள். சூரத்துல் ஃபாத்திஹா சொல்றது போல இப்படி எல்லாம் சிந்திச்சு இந்த உலகத்துக்கு ஒரு கடவுள் இருக்க வேண்டும், அதை அவன் இப்படி பரிபாலிக்கின்றான், மர்ம நாள் ஒன்று இருக்கணும், அங்க விசாரணை இருக்கணும், அதன் காரணமாக நான் அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அவன்கிட்ட மட்டும்தான் உதவி தேடணும், அவன்கிட்ட மட்டும்தான் வழிகாட்டு பெறணும் என்ற இந்த உணர்வுள்ளவன் தான் தக்குவா உள்ளவன். அவனுக்கு தான் இந்த quran நேர் வழிகாட்டியாக அமையும் என்றதைத்தான் இந்த சூரத்துல் பக்கரால முதலாவது வசனத்தில் இதன் விளைவாக அல்லாஹு தஆலா சொல்றான். அப்ப எனவே இப்ப இதன் பிறகு அந்த மனிதன் இந்த சிராத்துல் முஸ்தகீம் இன்றைக்கு என்ன வரைவிலக்கணம், எப்படி வரைவிலக்கணம் சொல்லலாம்? இப்போ நுணுக்கமான வரைவிலக்கணம் ஒன்றுக்கும் மனுஷன் போவான். ஏன்னா அதுக்கு வரைவிலக்கணம் உண்மையில சொல்லல மனிதனுக்கு, என்ன என்னன்னு தெரியாதானே அவனுக்கு நேர்வழி என்னன்னு தெரியாது. அப்புறம் ஒரு லேசான ஒரு வரைவிலக்கணத்தை சொன்னான். என்ன வரைவிலக்கணம்? சிராத்தல்லதீன அன்அம்த அலை, அது அல்லாஹ்விடத்திலேயே மனுஷன் கொடுக்கிறான். யா அல்லாஹ், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களுடைய பாதை. சிராத்தல்லதீன அன்அம்த அலை, நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அவர்களுடைய பாதை. மிச்சம் லேசான வரைவிலக்கணம், எந்த கரைச்சலும் இல்லாம. அதை சூரத்து நிசால அறுபத்தி ஒன்பது எழுபதாவது வசனங்கள்ல அன்அம்த அலைஹிம் யாரு, அல்லாஹ் அருள் புரிந்தவர்கள் யாரு என்றது quran சொல்லுது. ஒமன் யுத்தி அல்லாஹ் ஒரு ரசூல், யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் பணிகின்றாரோ, ஃபஉலாயிக்க அவர்கள் மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹி, யார் மீது அல்லாஹ் அருள் புரிந்தாரோ அவர்களோடு இருப்பார்கள். யார் அவர்கள்? மினன் நபியின் நபிமார்கள், சித்தீக்கின் சித்தீக்குகள் உண்மையாளர்கள், வஷுஹதா ஷஹீதுகள், வஸ்ஸாலிஹீன் நல்லடியார்கள். நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அந்த நபிமார்களோடும் சித்தீக்குகளோடும் ஷஹீதுகளோடும் நல்லடியார்களோடும் அவர்கள் இருப்பார்கள். அன்று சூரத்து நிசா அறுபத்தொன்பது எழுபதாவது வசனங்கள்ல quran இங்க சொல்லும். சூரத்து நிசா அறுபத்தொன்பது எழுபதாவது வசனங்கள். அதுதான் இதுக்குள்ள கருத்து. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை எங்களுக்கு காட்டுவாயாக. நேரான பாதை எது? ஷஹீதுகளும் நபிமார்களும் ஷஹீதுகளும் சித்தீக்குகளும் சாலியங்களும் சென்ற பாதை என்று சூரத்து நிசால அல்லாஹ் இதுக்கு விளக்கம் சொல்லிருக்கிறார். கடைசியாக அதோட சேர்த்து இதுக்கு எதிர்பக்கத்தையும் quran சொல்லும். இப்ப பாசிட்டிவா சொன்ன மாதிரி, அதாவது இங்க நேரான பாதை என்னது? பாசிட்டிவ் சைடை சொல்லிச்சு. அதாவது இந்த நபிமார்கள், சித்திக்குகள், ஷஹீதுகள், சாலியங்கள் போன பாதை. இப்ப எதிர்பக்கம் யார் போகாத பாதை, யாருடைய பாதை அல்ல சொல்லுவோம். அப்ப சொல்லிச்சுது கைரில் மக்தூபி அலைஹி வலத்தாலி, உனது கோபத்துக்கு உட்படாதவர்களின் வழி, உனது கோபத்துக்கு உட்படாதவர்களின் வழி, வழி தவறாதவர்களின் வழி, வழி தவறாதவர்களின் பாதை, இதை காட்டுவாயாக. அதாவது அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உட்பட்டவர்கள் யாரு? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மனமுரண்டாக மீறியவர்கள். தெரியும் இது அல்லாஹ்வுடைய கட்டளை தான் என்று நல்லாக தெரியும். அப்படி இருந்தும் மனமுரண்டாக மீறியவர்கள் அவர்கள் தான். அது யாரா இருந்தாலும், அது யூதர்களையும் குறிக்கும் வேறாக்களையும் குறிக்கும், யாராக இருந்தாலும் அவர் எல்லாருக்கும் பொதுவாக பாவிக்கிற சொல் தான் இந்த மகதூப் என்ற சொல். தாலீன் என்றால் வழி தவறியவர்கள், வேறு காரணங்கள் அல்லாஹ்வுடைய பாதையை மனமுரண்டாக பின்பற்றாமல் விட்டவர்கள் அல்ல, வேறு காரணங்கள்னால வழி தவறியவர்கள். உதாரணமாக யூதர் கிறிஸ்தவர்களை போல. கிறிஸ்தவர்கள் வழி தவறிய காரணம் என்னது? அளவுக்கு மீறி பின்பற்ற போய் ரஹ்பானிய தனிபுத்த தூஹா மா கதப்னாஹா அலை, அவர்களாக துறவரத்தை அவர்களாக உருவாக்கி கொண்டார்கள். நாம் அவர்களுக்கு அதனை விதியாக்கவில்லை. எப்பவும் அது நல்ல வழியாக இருந்தாலும் அது தீவிரம் காட்டினால் வழி தவறுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். இந்த இவங்க கிறிஸ்தவர்கள் மார்க்கத்தை பின்பற்றுறதுல அளவுக்கு மிச்சம் தீவிரமா போயிட்டாங்க. போனா அது ஒரு துறவரத்துக்கு போய் சேர்ந்துச்சு. போய் சேர்ந்தா பின்பற்ற முடியாம போயிட்டு பார்த்தா கைருல் மவ்தூப் இந்த ஒரு அஹ்பானியத்தின் புத்ததௌஹா மா கதப்னா அலைஹிம் ஃபமா ரஅவுஹா ஹக்க ரிஆயத்திஹா. அவர்கள் அந்த துறவரத்தை மிகச் சரியான முறையில் பேணி நடக்கவும் இல்லை quran சொல்லும். இந்த துறவரத்தை மார்க்கமாக்கினா பின்பற்றவும் மேலாகவும் போயிடும். அந்த கருத்தை தான் இங்க தாலீன் என்ற வசனம் காட்டு. இப்படியான பல காரணங்களால தீவிரமாக பின்பற்ற போயோ அல்லது இடையில வந்த சிலர் திரிவுபடுத்தியோ வேறு திரிவுபடுத்தியோ வேறு வேறு காரணங்கள்னால இப்படி வழிகெடுவதற்கு காரணமாக அமையும். இந்த ரெண்டு கூட்டத்தாரும் அல்ல, உன்னுடைய கோபத்துக்குட்பட்டவர்களின் பாதையும் அல்ல, வழி தவறி போனவர்களுடைய பாதையும் அல்ல என்று இங்க இந்த வசனம் சொல்லும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டுக்கும் உதாரணம் சொல்லும் போது மக்தூப் அலைஹிம் என்றா யூதர்கள் என்று சொன்னார்கள், தாலூன் என்றா நசாரா கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள். அதாவது இப்ப இருக்கிற பெரிய உதாரணம் இது ரெண்டுக்கும் ஏனைய சமூகங்களை விட பெரிய உதாரணம் இந்த ரெண்டு சமூகங்கள், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டினார். இப்ப எப்படி quran இங்க வந்து முடிஞ்சிருந்தாங்க பார்த்தோம்னா, கடைசியாக இந்த சூரா இந்த ரெண்டு சாராரை ஞாபகப்படுத்தி முடிந்தது, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஞாபகப்படுத்தி முடிந்தது. என்ன காரணம்? எங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தின் பிறகு உலகத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியது மூன்றில் ஒரு சமூகம், ஒன்று முஸ்லீம்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் அல்லது யூதர்கள். மூன்று சமூகங்களுக்கு மத்தியில தான் உலக ஆதிக்கத்தில் போட்டி வரும். ஒரு நீண்ட நெடுங்காலம் ஒரு பத்து நூற்றாண்டால முஸ்லீம்கள் ஆதிக்கம் செலுத்தினார்கள். பிறகு அது மாறி கிறிஸ்தவர்கள் கைப்பற்று. இப்ப யூதர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உலக ரீதியாக யூதர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்படி மாறி மாறி இந்த மூணு சமூகங்களுக்குள்ளால மாறி மாறி போகும். எனவே அதை ஞாபகப்படுத்துவது போல முதலாவது சூறால முதலாவது சூறால அதுவும் எப்பவுமே வளமையாக ஓதிவார் ஒரு சூறால அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு இருக்கிறார். இன்றைக்கு முஸ்லீம்களுக்கும் யாருக்கும் போட்டியும் பிரச்சனையும் குழப்பமும் யுத்தமும் இருக்கின்ற யூத கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மத்தியில் ஐரோப்பா முழுக்க கிறிஸ்தவர்கள், அமெரிக்கா முழுக்க கிறிஸ்தவர்கள், அதோட யூதர்கள் சிறுபான்மையாக இருந்தாலும் யூதர்கள், இந்த இவங்களுக்கு மத்தியில தான் போட்டியும் சண்டையும் பிரச்சனையுமாக இன்றைக்கு வரை வருது. அதை ஞாபகப்படுத்துவது முஸ்லிமுக்கு தண்ட போராட்ட வாழ்க்கையை ஞாபகப்படுத்துவதாகவும் அமையும். அந்த வகையில தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை அமைத்திருக்கு. இப்ப நாங்க இப்ப முழு சூறாவையும் பார்க்கிற நேரம், முழு சூறாவையும் ஒரு முறை திருப்பி பார்க்கிற நேரம், ஏன் அல்லாஹு தாலா இந்த சூறாவை ஒரு முதலாவது சூறாவாக ஆக்கினான் தெளிவாக விளங்கும். அதாவது இந்த சூறா ஏனைய சூறாக்கள் எல்லாத்துக்கும் முன்னுரையாக மட்டுமல்ல, முன்னுரையாக மட்டுமல்ல, quran ஐ தொடுறது எந்த மனோநிலையோட போகணும் அப்படின்னு சொல்லுது. இந்த சிந்தனை பின்னணி ஒன்று இருக்கும். அல்லாஹ்வை இரட்சகனாக, அன்பு அருளும் கொண்டவனாக, மர்ம நாளில் விசாரிப்பவனாக ஏற்றுக்கொள்வதும் அது ஒரு சிந்தனையின் விளைவாக வந்ததாகவும் இருக்கும். பிறகு நேர்வழி அவன் மனசால கேட்டதாக இருக்கும். எனக்கு யாரெல்லாம் நேர்வழியை காட்டுவாயாக மனதால கேட்டதாக, அறிவால கேட்டதாக இருக்கும். இந்த மனோநிலையோட தான் quran ஒருவர் தொடரும். எனவே இந்த சூரா முதலாவது அமைவது மிகவும் பொருத்தமாக அமைந்தது நாங்கள் சொல்லலாம். திரும்ப திரும்ப பாருங்க, இந்த சூரா சொன்ன விஷயங்கள் மூன்று துண்டு. சுருக்கமாக சொன்ன மூன்று துண்டு. ஒன்று நம்பிக்கை, ரெண்டு இபாதத், மூன்றாவது நேர்வழி. இந்த மூணையும் தான் இந்த சூரா சொல்றது. அதாவது இந்த நம்பிக்கையில பல பகுதிகளை இந்த சூரா சொல்லிருக்குது. ரெண்டாவது வணக்க வழிபாட்டை ஈயாக்கன அபுதுவ ஈயாக்கன நஸ்தஈன் சொல்லிருக்கு. இந்த ரெண்டும் சரியாக அமைவது அடிப்படை, இஸ்லாத்தை பின்பற்றுவதற்கு மிக மிகவுமே அடிப்படையாக அமைவது. பிறகு சமூக வாழ்க்கையில ஏனைய வாழ்க்கையில நேரான பாதை எது என்று தேடி வாழ்வோம். இப்ப நேரான பாதையை சொல்ற நேரத்தில் அதுக்கு எதிர்நிலையையும் சொல்லிருக்கு, அதுக்கு எதிர்நிலையும் சொல்லிருக்கு. யூத கிறிஸ்தவ யூத கிறிஸ்தவர்கள் அதெல்லாம் ஞாபகப்படுத்திருக்கு. எனவே ஒரு முஸ்லீம் ஒரு நாளைக்கு பதினேழு முறை ஓதுற நேரம் தண்ட கொள்கையை சுருக்கமாக சொல்லியதாக இது பார். சுருக்கமாக தண்ட கொள்கையை இதனூடாக சொல்லியிருக்கிறார். அதாவது நம்பிக்கைண்டா என்ற நம்பிக்கை தான், நான் அல்லாஹ்வுக்கு மட்டுமே அடிமைப்படணும், நான் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உதவி செய்யணும், லா இலாஹ இல்லல்லாஹ் திருப்பி சொல்றேன், திருப்பி சொல்வதாக இதாமை. திரும்ப நான் நேர்வழியை பெற்று வாழணும், ஒரு நாளும் இந்த யூத கிறிஸ்தவ சக்திகளுடைய ஆதிக்கத்துக்கு நான் உட்பட்டு விடக்கூடாது என்ற இந்த கொள்கையை அப்படியே திருப்பி சொல்வதாகவும், நவீன கால முஸ்லிமுக்கு குறிப்பாக தந்த போராட்ட வாழ்க்கையை ஞாபகப்படுத்துவதாகவும், கடைசியா வரைஞ்ச கார்ட்டூன்ல தொடங்கி எல்லா வகையான போராட்ட வாழ்க்கையை ஞாபகப்படுத்துவதாகவும் அது அமையும். அப்ப எனவே இந்த சூரா திருப்பி திருப்பி ஓதப்படுகின்ற சூறாண்டு ஏற்கனவே நான் ஓதின ஆயத்துக்களில் வந்தது. சபான் மினல் மசானி, திருப்பி திருப்பி ஓதப்படுகின்ற ஏழு வசனங்கள். அப்ப திருப்பி திருப்பி ஓதப்படுவதற்கான நல்ல நியாயமா அது சரியா இந்த வசனங்கள் எல்லாம் ஒரு முஸ்லீம் தொழுகையில ஓதிட்டு வெளியில வார நேரம் கொள்கையை அப்படியே திருப்பி பார்த்துட்டு வார மாதிரி இருக்கும். முழு கொள்கையையும் திருப்பி பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். அது அதே மாதிரி அவனை போராட்டத்துக்கு தயார்படுத்துவதாகவும் இந்த சூரா அமைந்திருக்கும்னு சொல்லி நாங்கள் சொல்றோம். எனவே தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரா ஒரு முஸ்லீம் இந்த ஓதும் போது, அதாவது தொழுகையில் ஓதும் போது அல்லாஹ் அந்த ஒவ்வொரு வசனத்துக்கும் பதில் சொல்வதாகவும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த ஹதீஸை பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், கசம் து ஸலாத்த பைனி உபைன அப்தி நிஸ்பைன், எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் தொழுகையை நான் இரண்டாக பிரித்து கொண்டேன். எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் நான் தொழுகையை இரண்டாக பிரித்து கொண்டேன், இரண்டாக வகுத்து கொண்டேன். ஃபைதா காலல் அப்து, அடியான் சொன்னால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று அடியான் சொன்னால் காலல்லாஹ், அல்லாஹ் சொல்வான், ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்வான். அர் ரஹ்மான் ரஹீம் என்று அடியான் சொன்னால் அல்லாஹ் சொல்வான், அஸ்னா அலைய அப்தி, எனக்கு எனக்கு துதி செய்து விட்டான், அடியான் என்னை துதி செய்து விட்டான், புகழ்ந்து துதி செய்து விட்டான் என்று அல்லாஹ் சொல்வான். மாலிக் யௌமித்தீன் என்று அடியான் சொன்னால் அல்லாஹ் சொல்வான், மஜ்ஜதனி ரப்பி, என்னுடைய அடியான் என்னை பெருமைப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் சொல்வான். வைதா காலல் அப்து இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று அடியான் சொன்னால் கால் அல்லாஹ், அல்லாஹ் சொல்வான், ஹாதா பைனி வ பைன அப்தி வல அப்தி வலி அப்தி மாதா மா மா சஅல, எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இருக்கின்ற தொடர்பு இதுதான், என்னுடைய அடியான் என்ன கேட்கின்றானோ அவை அனைத்தும் அவனுக்குரியது என்று அல்லாஹ் சொல்வான். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்றிருந்து கடைசி வரை இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் என்ற வசனத்தை ஓதினால் அல்லாஹ் சொல்வான், ஹாதா பைனி உபைன அப்தி ஒலி அப்தி மாசார், ஏற்கனவே சொன்ன அதே வசனம், இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இருக்க இடையே இருக்கிற தொடர்பு, என்னுடைய அடியான் என்ன கேட்கின்றானோ அதனை நான் அவனுக்கு கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே இந்த சூரா எதை காட்டுதண்டா, ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வோடு உரையாடுற நேரம் அல்லாஹ்வோடு உரையாடுறது போல அல்லாஹ்வோடு உரையாடுவது போலதான் தொழுகை அமைந்திருக்கிறது. இந்த சூரா உடைய ஒவ்வொரு வசனத்துக்கும் அல்லாஹ் தஆலா தொழுகையில முஸ்லீம் ஓதுகின்ற போது அது ஒன்றுக்கும் பதில் சொல்வதாகவும் இந்த இந்த ஹதீஸின் ஊடாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே ஒரு முஸ்லீம் தொழுகையை நல்ல இந்த ஹுஷுவோடு, அதாவது நல்ல பணிவோடு, நல்ல பயபக்தியோடு தொழ வேண்டுமாக இருந்தா இந்த சூறாவை பற்றிய முழு விளக்கங்களையும் பெற்றுக்கொள்வது பெற்றுக்கொண்டாலே போதுமாக இருக்கும். ஏன்னா நாங்க தொழுகையில மிச்சம் கூடுதலாக ஓதுறது இந்த சூறாவைத்தான். பெரும்பாலும் கூடுதலாக நாங்க எதை ஓதாவிட்டாலும் இந்த சூறா ஓதுவோம். ருக்கூலே சுஜூதிலே நாங்க இருக்கிற நேரம் மிச்சம் கொஞ்ச நேரம். எனவே ஒரு முஸ்லீம் ஆக குறைந்தது இந்த சூறாவுடைய விளக்கத்தை ஒவ்வொரு வசனங்களையும் புரிந்திருந்தா அவனுக்கு வரக்கூடிய இந்த தொழுகையில அவனுடைய தொழுகை உயிரோட்டமாக அமைவதற்கு அது காரணமாக அமையும். எப்படி அப்ப உயிரோட்டமாக அமைத்துக் கொள்ளலாம் என்றால், இந்த ஒவ்வொரு வசனத்தை மோதும் போது சுருக்கமாக நாங்கள் என்ன சொல்லணும், என்ன ஞாபகத்தில் கொள்ளணும். உதாரணமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று சொன்னதன் பிறகு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன், இந்த மூன்று வசனங்களும் தன்னுடைய உள்ளத்தால் சொல்வதாக அவன் உணரும். இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்து ஆளக்கூடிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று சொல்லக்கூடியது மாதிரி சொல்லக்கூடிய மாதிரி அவன் கொள்ளும். இந்த வசனத்துக்கு வார நேரம் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹ் எவ்வளவு தூரம் இரக்கமும் அன்பும் கொண்டவன் என்ற உணர்வு அவன் உள்ளத்துக்குள்ளால வரும். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அன்பும் இரக்கமும் எந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது என்ற சிந்தனை அவனுக்குள்ளால வரணும். திரும்ப மாலிகி யௌமித்தீன் என்ற வசனத்தை ஓதும் போது மறும நாள் அதனோடு சம்பந்தப்பட்ட விசாரணைகள், பிறகு சுவர்க்கம் நரகம் இவற்றோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மனதில் வந்து ஓடணும். மாலிகி யௌமித்தீன் என்ற வசனம் வரும்போது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று சொல்லும் போது சிறுக்கு இல்லாத வாழ்க்கையை நான் மேற்கொள்ளணும், திரும்ப அல்லாஹ்வை தவிர வேறு யாரையுமே உதவி தேடாத போக்கை நேற்றிருக்கணும், இந்த வாழ்க்கையில் எங்கேயாவது சிறுக்கான பாதையில் இருக்கிறதுவா, அதை அதை விட்டு நான் தூய்மையாகணும் என்ற இந்த எண்ணம் வரணும். எதிர சிராத்துல் முஸ்தகீம் சிராத்துல் லதீன அன்அம்த அலைஹிம் என்ற அந்த வசனம் வரும்போது நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஆயத்தின்படி நான் இந்த ஆக்களோடு இருக்கணும். அந்நபியூன் சித்தீகூன் அஷுஹதா அஸ்ஸாலிஹூன் இவர்கள பக்கத்தில் இருக்கணும். சிராத்தல் லதீன அன்அம்த அலை என்று சொல்லும் போது இவர்களோடு நான் இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே நாங்க சொல்லி காட்டினது போல இந்த மாதிரியான ஆக்களோட தான் நான் இருக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு அவனுக்கு வரும். கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், நான் யூதனோடையோ கிறிஸ்தவனோடையோ தப்பித்தவரையும் சேர்ந்து விடக்கூடாது என்ற உணர்வு அவனுக்கு வரும். அப்பதான் இந்த உணர்வுகள் அவனுக்கு வருமாக இருந்தால் அந்த நேரத்தில் அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தொழுகையாக அமைவதாக நாங்கள் கொள்ளலாம். அப்ப எனவே இந்த சூரா முழுக்க சொன்ன கருத்தை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த சூரா முதலாவது அமைந்ததற்கு நல்ல நியாயம் இருக்கிறது. திருப்பி திருப்பி ஓதுவதற்கு, திருப்பி திருப்பி இந்த சூறா பார்ப்பதற்கும் நல்ல நியாயம் இருக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். வாக்குதாவன் ரப்பில் ஆலமீன்.